Athira Junction இல் தக்காளியை அறுத்து வதக்காமல் அப்படியே ஜூஸ் எடுத்து செய்கிற மாதிரி ஒரு புதுவிதமான தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதை செய்கிறதுக்கு 400 கிராம் பாஸ்மதி அரிசியை 2 முறை கழுவிட்டு நல்லா தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 200 கிராமுக்கு 3 தக்காளி வீதம் நான் 400 கிராமுக்கு 6 தக்காளி ப்ளஸ் 2 தக்காளி எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஏன்னா நான் எக்ஸ்ட்ரா புளிப்பு வேறு எந்த ஃபார்ம்லேயும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சதில் கப்பில் அரிசி மெஷர் பண்ணோமோ அதே இதில் எனக்கு 1.5 மடங்கு கிடச்சிச்சு, அதாவது 600 ml கிடச்சிச்சு. கடாயில் கொஞ்சம் போல் ரீஃபைண்ட் ஆயில், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதோட 4 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ பச்சை மிளகாவோட காரம் நல்லா இறங்கிடும். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை முடிஞ்ச அளவுக்கு நைஸாக நீல வாக்கில் சீச்சு அதையும் அதோட சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நான் 2 பிரிஞ்சி இலை ஒரு துண்டு பட்டை மட்டும் சேர்த்தேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு மல்லி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த புதினா மல்லி நல்லா வதங்கவும் நாம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி சாறை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், அதாவது ஒரு கால்வாசி லைட்டாக வத்துற அளவுக்கு கொதிக்கட்டும். இதோட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், தேவைப்பட்டால் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் மற்றும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம அரிசி வந்து எந்த அளவில் எடுத்தோமோ அதில் பாதி பங்கு அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி சாறு ஏற்கனவே வத்திருச்சு. ஸோ இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அரிசியை இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அரிசிக்கு தேவையான உப்பை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். 15 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக தக்காளி சாதம் பொருந்தி வந்திருக்கும். தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை ஆனியன் ரைத்தாவோட நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்களும் இந்த ரைஸை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.